தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் இல்லங்களில். Vidya's home kitchen. Contact nine eight four zero six three nine six four eight.
Ma'am, இந்த நாகசர்ப்ப தோஷம் இப்போ நிறைய பேர் நாங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம், நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த அவங்களோட மேலே வந்து இப்போ பாம்பு சட்டை எப்படி உரியுது, அதே மாதிரி அவங்களுக்குமே அந்த தோல் வந்து அந்த மாதிரி உரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
ம். தோலெல்லாம் வந்து ஒரு மாதிரி உரிகிற ஸ்டேஜு. இருக்கிற தோஷங்களே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான தோஷம். கவுச்சி மட்டும் சாப்பிடக்கூடாது. நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். பத்ரகாளிக்கு மீறின சக்தி ஈரேழு பதினாலு புவனங்களே கிடையாது.
இப்போ எதனால அந்த நாகசர்ப்ப தோஷம் ஏற்படுது?
சரி, தோஷங்கள் நம்ம சொல்ல முடியாது. இப்போ நாக தோஷங்களும் சரி, சனி தோஷமும் சரி, இந்த கிரக தோஷமும் சரி, எந்த மாதிரி தோஷங்கள், பித்ரு தோஷம் சரி, செத்து போனவங்க தோஷம் சரி, பிண தோஷம் சரி, நீங்கள் எந்தெந்த தோஷம் உலகத்தில் சொன்னால் அத்தனைக்குமே இந்த யோனி குண்டத்தில் ஒரு தடவை நீங்கள் உட்கார்ந்து ஏஞ்சிங்கன்னா என்ன மாதிரி சாபங்கள் எது போனாலும் உள்ள
மேம், இப்போ ஐந்து தலை நாகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மையா?
பல லட்சம் நாகங்கள். நீங்கள் சொல்றீங்களா அஞ்சு தலை, அந்த தலை, பத்து தலை, ரெண்டு தலை, ஒரு தலை அப்படி.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நாகசர்ப்ப தோஷம் பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம கூட இன்னைக்கு சாமுண்டி மலாய்க்கா மேம் இருக்காங்க. வணக்கம் மேம். மேம், இந்த நாகசர்ப்ப தோஷம் இப்போ நிறைய பேர் நாங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம், நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த அவங்களோட மேலே வந்து இப்போ பாம்பு சட்டை எப்படி உரியுது, அதே மாதிரி அவங்களுக்குமே அந்த தோல் வந்து அந்த மாதிரி உரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
ம் அம்பாலால் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசியும் அவளால் மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும்.
ம்
அதனால தான் வந்து நம்ம வந்து நவகிரக நாயகி கருமாரின்னு சொல்லுவோம். ஏன்னா நவகிரகங்களே வந்து அவள் வந்து ஆடையாக அணிஞ்சிருக்குன்னு ஐதீகம். சரியா? அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான சர்வதோஷங்கள், நாக சர்வதோஷங்களுக்கு அதிபதியே மகா துர்கை தான், மகா காளி தான். ஏன்னா ராகு கேது அடக்கிற சக்தி துர்கைக்கு உண்டு, காளிக்கு உண்டு.
ம்
அதனால தான் வந்து காளி கோயிலில் பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் இருக்க மாட்டாங்க. ரெண்டாவது நம்ம பண்ணுற இந்த பரிகாரத்துக்கு மெயினே வந்து சர்வதோஷத்தோட பரிகாரம்.
ம் ஓகே சரி.
ஏன்னா அகோரிகளோட வழிபாடு இது, பத்ரகாளியோட வழிபாடு, மகா காளி ஸ்மசான வாசினி. அந்த அம்பிகை கிட்ட நாக சர்வம் இல்லை நவ கிரகங்களே ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இது அந்த மாதிரி பரிகாரங்கள்.
ம்
இந்த மாதிரி பரிகாரங்கள், சக்தி உள்ள பரிகாரங்கள் எப்படி பண்ணுவோம்னா பதினோரு நாள் விரதம் இருந்து இந்த வழிபாடு பண்ணணும். இந்த வழிபாடு பண்ணும் பொழுது இந்த வழிபாடால் மைனஸ் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், ப்ளஸ்ஸும் சொல்லிடுறேன்.
ம் சரி. ம் ம்
அதாவது வழிபாடு பண்ணால் என்ன ப்ளஸ் நடக்கும், வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி மைனஸில் அவங்க இருப்பாங்கன்னு சொல்கிறேன்.
ம் ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த நாக சர்பத்தால் பீடிக்கப்பட்டவங்களுக்கு காதலர்கள் ஒன்று சேர முடியாது, கணவன் மனைவி ஒன்று சேர முடியாது, மரணம் சம்பவிக்கும். சரியா? ரெண்டாவது, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கிணவுல சர்ப்பம் வந்து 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 காட்சி கொடுத்துக்கினே இருக்கும். கொத்துற மாதிரியும் துரத்துற மாதிரியும் அடிக்கிற மாதிரியும் உதைக்கிற மாதிரியும் அந்த நாக சர்ப்பங்கள் வந்து காட்சி கொடுத்துனே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க கண்ணுக்கே நேரடியாக தெரியும். இவன் மற்றவங்களுக்கு தெரியாது, ஆனால் இவங்களுக்கு தெரியும்.
ம் ம் ஓ
ஸோ இவங்க எங்கே போனாலும் சர்ப்பங்கள் வந்து மேயிற மாதிரியும் பறக்கிற மாதிரியும் செடியில் இருக்கிற மாதிரியும் மலைகள்லேருந்து ஓடி வர மாதிரியுமே தெரியும். அமானுஷ்ய சக்திகள் கூட நாக வடிவில் தான் அவங்க வந்து காட்சியே கொடுக்கும்.
ஓ
அது மட்டும் இல்லாமல் தோஷங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது, தோஷங்கள் உச்சக்கட்டத்தில் இருக்கும் பொழுது தான் உடம்புல வந்து நாகம் மாதிரி அவங்க படர்ந்து வந்துடும். அதாவது அந்த நாகத்துக்கு எப்படி இருக்கும் தோல்கள்லாம், அந்த மாதிரி அந்த தோலெல்லாம் வந்து ஒரு மாதிரி உரிகிற ஸ்டேஜு.
ம்.
அப்புறமா வந்து அந்த நாகம் மாதிரி தோல் வந்து உடம்புல வந்து இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த நாகமாக சுருண்டு படுத்துருவாங்க. அந்த மாதிரி நிறைய எது நான் சும்மா ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த மாதிரி நிறைய வந்து ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து இங்கே வந்து விடுவு நடத்திருக்கு.
ம் ம் ம்
நான் வந்து இந்த பரிகாரத்தை சரி பண்ணியிருக்கேன். ஏன்னா நாகசர்ப தோஷத்தால் அதை மட்டும்தான் கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்களே, நாகசர்ப தோஷத்தால் மட்டும்தான் லவர்ஸ் பிரிஞ்சிருவாங்களே. இவங்க வந்து நல்லா இருப்பாங்க, அதாவது அந்யூன்யம் இருக்கும். நாகசர்ப தோஷம் இருக்கும்போது அந்யூன்யம் இருக்கும். அந்யூன்யம்னா கணவன் மனைவி மாதிரி இருக்கலாம், லவ்வர்ஸ் வந்து கணவன் மனைவி மாதிரி இருக்கலாம். பட் ஆனால் திருமணம் சொல்லிட்டு அவங்க பேசும் பொழுது அப்படி பிரிஞ்சிருவாங்க.
ம்
திருமணம் சொல்லிட்டு அவங்க பேசும் பொழுது திருமண வாழ்க்கைக்குள்ளே அவங்க போகும்பொழுது பிரளயமே உண்டாகும். ஏன்னா அந்த நாகசர்ப தோஷத்துக்கு பலமே பிரித்து விளையாடிடும். புரியுதா? அப்போது பத்ரகாளி முன்னாடி இந்த பலி பூஜை நடக்கும் பொழுது, காஷி காளி முன்னாடி இந்த அகோர பத்ரகாளி முன்னாடி நடக்கும் பொழுது அப்படியே அது தன்மையிலேருந்து அப்படியே பஸ்பமாக்கிடுவான். பஸ்பமாக்கி எதை நீ எதுக்காக வந்தியோ அதை திருப்பி உனக்கு கொடுத்துருவா. ஏன்னா பல பேரை நான் அந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிறேன். பிரிஞ்சு டைவர்ஸே ஆனவங்களை கூட நான் சேர்த்து வச்சுக்கிறேன். குழந்தையோட வெளி வெளியே போனவங்க கூட சேர்த்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி நிறைய விஷயம். இது நம்மளுக்கு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா இருக்கிற தோஷங்களே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான தோஷமே நாகசர்ப தோஷம். ஏன்னா அது வந்து மரணத்தை கொடுத்துரும், மரணத்தையே கொடுத்துரும்.
ம் ம்
புரியுதா? அதனால் வந்து நான் இங்கே நம்ம பண்ணுற பரிகாரத்துக்கு மெயினு நாகசர்ப தோஷம். ஏன்னா பத்ரகாளி முன்னாடி எல்லா தோஷமும் ஒன்று தான், எல்லா விதமான பரிகாரங்களும் ஒன்று தான். எல்லாம் அதை செய்யணும்னா பஸ்பமாகிடும். அவளுக்கு அதுதான் ஆகாரமே. அவள் கூட இருக்கிற யாகினி டாகினி யட்சினிகளுக்கு அதுதான் ஆகாரமே. அதனால இங்கே வந்து பாம்பு சர்ப்பம் படம் எடுத்து ஆடாது, அடங்கி தான் போகணும்.
ம்
ஏன் இதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நம்ம இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம் ம்
என்ன இந்த மண்ணில் இருந்தது இந்த கோயில் நான் இடம் வாங்கி ஃபஸ்ட்டு வந்து அம்மா வந்து ஸ்தாபிக்கிற அந்த ஓலையில் ஸ்தாபி வச்ச பிறகு இங்கே வந்து நான் வந்து அப்போ வந்து அங்கே காசிமேடில் இருந்தேன்.
ம்
அப்போ சாவி வந்து பக்கத்தில் இருக்கும். ஏன்னா நிறைய செடி வச்சுருந்தேன் நான். அந்த செடியில் வந்து அவங்க தண்ணி ஊற்றுக்காக சாவி கொடுத்து போயிருந்தேன். அவங்க எல்லாருமே வந்து திடீர்னு எனக்கு காலைல ஃபோன் பண்ணாங்க, அம்மா சீக்கிரம் வாங்க, அம்மா சீக்கிரம் வாங்க, ஏன் இவ்வளோ அவசரமாக என்னை வர சொல்கிறீங்கன்னா, அம்மா உள்ளே வந்து நல்ல பாம்பு போயிடுச்சுமா சொல்லிட்டு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இவ்வளோ பெரிய சர்ப்பம் உள்ளே வந்து இந்த இடத்துல காலி வச்சுருந்தேன் நான்.
ம்
இந்த இதே இடத்துல தான் அம்மா இன்றைக்கி கோயிலும் கட்டியிருக்கோம்.
ம்
நீங்கள் அந்த பழைய வீடியோஸ் பார்த்தா தெரியும். இந்த மண்ணில் வந்து வட்டமிட்டு அது சர்ப்பம் வந்து நின்று மூணு வாட்டி தலையை கீழே இது பண்ணி எல்லாருமே பார்த்துக்கிறாங்க.
ம்
திருப்பி அப்போ வந்து ஓலை தானே பின்வழியாக போயிட்டு நம்ம கோயிலில் வேலை செய்கிற பொண்ணு அந்த பக்கம் அண் அக்கா தம்பி நின்றுருக்காங்க, எல்லாம் பயத்தில் போய் பார்த்துருக்காங்க. அவங்க வீட்டாட போயிட்டு அப்படியே வந்து அந்த பக்கம் போயிட்டு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே சர்வதோஷம் தலை இருத்து ஆடாது, சர்ப்பம் இங்கே அடங்கிடும். ஏன்னா மகாகாளி பரமேஸ்வரன் நிற்கிற இடம் இது. புரியுதா? அம்பிகை சாந்த ரூபம் உக்ர ரூபம். உக்ர ரூபம் இருக்கும்போது சிவபெருமானே அவள் பாதத்தில் இருக்கிறதால இந்த பரிகாரம் பண்ணுங்க அத்தனை தோஷத்துக்குமே நூற்றி ஒரு பர்சன்ட் சக்ஸஸ். பட் ஆனால் அவங்களுக்கு அந்த பத்து நாள் விரதம் இருக்க மட்டும் தான் நான் பார்ப்பேன். விரதம் இருந்து கரெக்டாக இந்த பரிகாரத்துக்கு வரா மாதிரி இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ். யாராக இருந்தாலும் தூக்கி அடிச்சிடும்.
எந்த மாதிரியான விரத முறை?
கவுச்சி மட்டும் சாப்பிடக்கூடாது, நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
ம். ம்.
அது வந்து சூட்சமமாக அந்த யார் இந்த பூஜைக்கு வராங்களோ அவங்க நாங்கள் சொல்லி குருவாக இருந்து அவங்க நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு நாளே அவங்க அவ்வளோ வித்தியாசம் தெரியும்.
ம்.
ஃபஸ்ட்டு நாள்லேருந்து அந்த நாகெல்லாம் கனவுலேயே வராது, நின்றும் அப்படியே. அதுக்கு பதில் தெய்வங்கள் கனவு வர ஆரம்பிச்சிருவாங்க, அவங்கள இறந்து போனவங்க கனவு வர ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
சப்போஸ் குலசாமி தெரியலன்னா கூட குல தெய்வங்கள் கனவுல வர ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாமே தேவி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இது வந்து காஷியோட பலம். இது இந்த பலத்துக்கு இணை உலகத்துல வேற எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா நம்ம பண்ணுற பூஜை அத்தனை சக்தி வாய்ந்த பூஜை.
இப்போ இந்த ரெண்டு பேர்ல யாருக்கு நாகசர்ப்ப தோஷம் இருந்தா அது வந்து அவங்களோட ஃபேமிலியில் எஃபெக்ட் ஆகும்?
ரெண்டு பேருமே எது இருந்தாலும் நான் சரி பண்ணி கொடுத்துருவேன்.
யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு இருந்தா கூட அஃபெக்ட் ஆயிடும்.
ஆமாம், சரி, ஆமாம், அஃபெக்ட் ஆகிடும். இப்போது உனக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெண்ணுக்கு வந்து நாகசர்ப தோஷம் இருக்குது. அவள் வந்து ஒரு ஆணை வந்து திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறா. அந்த ஆண் வந்து கிட்ட நெருங்கும்போது கல்யாணமாக அந்த பையன் சேர்த்து போயிடுவான், தூக்கி வாரி அடிச்சிடும்.
ம்.
இல்லை, அதாவது அந்யூன்யமாக இருக்கும்பொழுது சைலண்ட்டாக இருக்கும். திருமண பந்தத்துக்குள்ளே வரும்பொழுது அதை அந்த வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்போது முன்னாடியே வந்து இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணும்பொழுது, அதனால தான் நம்ம இதில் காளகஸ்தி இருக்குது. சரி, நிறைய பேர் என்ன தவறு பண்ணுறாங்கன்னா, காளகஸ்திக்கு போகிறாங்க, பரிகாரம் பண்ணாங்க, அப்படியே விட்டுடுறாங்க. அப்படி கிடையாது. பரிகாரம் பண்ணிட்டு அவங்க ஃபாலோ பண்ணணும்.
ம்.
செவ்வாய்க்கிழமை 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 விரதம் இருந்து துர்கைக்கு விளக்கேற்றணும், பாம்பு புத்துக்கு பால் ஊற்றணும், முட்டை வைக்கணும், வெத்தலை பாக்கு வாழைப்பழம் தேங்காய் வச்சு அர்ச்சனை பண்ணணும். அதே மாதிரி பௌர்ணமி பௌர்ணமி அவங்க கவுச்சி சாப்பிடாம விரதம் இருந்து பக்கத்தில் இருக்க புத்துக்கு போயிட்டு அதே மாதிரி பண்ணணும். அவங்க சிலவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சர்ப்பம் இப்படி சேர்ந்துருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி வாங்க கோயில்களை பிரதிஷ்டை பண்ணலாம்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய வழிபாடு இருக்குது. பட் ஆனால் அதெல்லாம் இங்கே செல்லுபடியே ஆகாது. இங்கே அடித்து துவைச்சிருவான் அம்மா. இங்கே நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே சொன்னது கிடையாது. ஏன்னா பெரிய பெரிய நாகத்தால் பீடிக்கப்பட்டவங்களாம் நான் இங்கே காப்பாற்றிருக்கேன் நான். ஏன்னா இந்த பரிகாரம் அந்த மாதிரி. ஏன்னா காளி முன்னாடி அப்படியே வெட்டி வீழ்த்துருவான் எந்த மாதிரி நாகத்தையும் எங்கே மாதிரி நாக சர்பத்தையும். ஏன்னா அவள் வந்து சிவன் மேலே நிற்கிறவ.
ம்.
ஸோ வாசுகிலாம் அப்படி போய் நின்றுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணும்பொழுது அவங்க அம்பிகைக்கு அடங்கி தான் போவாங்க. ஏன்னா அந்த பத்ரகாளி யார் வழிபாடு கிட்ட வராங்களோ அந்த சுற்றி இருக்க அத்தி நவகிரகங்களும் அவங்க அனுகரிச்சு பண்ணி தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா சனீஸ்வரனுக்கு இந்த பதவி கொடுத்து இந்த அதிதேவதை பரதேவதா, புரியுதா? அதே மாதிரி யமதர்மனுக்கு தாராதேவி தான் இந்த நரகத்தோட பதவியை கொடுத்தா. அதுக்கு அதிதேவதை பரதேவதை பத்ரகாளி தான். ஸோ பத்ரகாளிக்கு மீறின சக்தி ஈரேழு பதினாலு புவனங்களே கிடையாது. ஸோ அந்த அம்பிகை வழிபாடு பண்ணும்பொழுது நாக சர்வதோஷம் அந்த நாகமே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ எதனால அந்த நாகசர்ப்ப தோஷம் ஏற்படுது?
சி தோஷங்கள் நம்ம சொல்ல முடியாது, பிறப்பின் ரகசியம் அது.
ம்.
நம்ம கையில் எதுவுமே பிரம்மன் எப் ஆமாம், பிரம்மத்தோட அந்த ஏழுல எழுதுற ரகசியம் அது.
இப்போ முன் ஜென்மத்துல இருந்து கூட தொடரும்.
நம்ம எப்படி கணிக்க முடியும் சொல்லு பார்ப்போம்.
இப்போ நிறைய பேர்
நம்மளால் தீர்வு தான் காட்ட முடியும். இப்போ இதில் நாகதோஷமாக நோ ப்ராப்ளம், இந்த பரிகாரம் பண்ணால் இதோட இதோட அந்த தோஷத்துலேருந்து உங்களை முற்றிலும் நான் குணப்படுத்திடுவேன். ஏன்னா காளி நிற்கிற இடத்துல எந்த சர்பமும் எதிர்ந்து நிற்காது.
அடங்கி தான் போகணும். ஏன்னா மும்மூர்த்தி ஏஞ்சி நிற்கலையே அவன் முன்னாடி, நாகம் எங்கேருந்து எழுந்து நிற்க போகுது?
ம். இப் ம்.
கரெக்ட் தானே? ஸோ அதனால வந்து இங்கே அம்மா கிட்ட அது பணிவாக இருந்ததால் நம்ம பண்ணுற பூஜைக்கும் அந்த நாகதேவதைகள் அனுகிரகம் பண்ணுவாங்க. அப்போ அந்த அனுகிரகம் பண்ணும்போது அவங்க விலகி போயிடுவாங்க.
இப்போ நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, இப்போ நாகத்தை வந்து அடிச்சு கொண்டாலும் இல்லை தெரியாம அவங்க அடிச்சு கொண்டுட்டாலும் அந்த நாகசர்ப்ப தோஷம் ஏற்படுது அப்படிங்கிறது.
இப்போது தெரிஞ்சு நீ கொலை பண்ணாலும் தெரியாமல் கொலை கொலை தானே.
ம்.
உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுமா அரெஸ்ட் பண்ணாதா?
ம்.
உண்மையை சொல்லு.
ஆமா.
அதே தான் இதுலேயும்.
ம்.
தெரிஞ்சு பண்ணாலும் பாவம் பாவம் தான், தெரியாமல் பண்ணாலும் பாவம் பாவம் தான். அதோட தண்டனையிலேருந்து யாருமே தப்பிக்க முடியாது. அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணது மட்டும் இல்லாமல் காசியில் போய் முங்கி எழுந்தணும். நீ அந்த கங்கையில் எப்போ முங்கி எழுந்துறியோ அந்த க்ஷணமே உன்னோட எல்லா விதமான சாபங்கள் தோஷங்களும் விலகிப்படும். ரெண்டாவது, என்னோட குண்டத்துக்கு அதிதேவதை பரதேவதை மகா காஷி காளி. அது மட்டும் இல்லாமல் இந்த கலசம் நான் கட்டும் பொழுதே கங்கா தீர்த்தம் ஊற்றி தான் நான் கட்டுவேன். இந்த தண்ணியை தான் எல்லாரோட தலையிலும் நான் தெளிப்பேன். இந்த தண்ணியை தான் அவங்க வீட்டில் போய் எடுத்து தலையை குளிக்க சொல்லுவேன். அப்போ அந்த க்ஷணமே அவங்க மேலே இருக்க அத்தனை பீடை தரித்திரம் தோஷங்கள் சாபங்கள் கண்டங்கள் அத்தனையும் உடைச்சிடும். அதனால தான் நம்மளுக்கு வந்து இவ்வளோ ஒரு ரிசல்ட்டு, இத்தனை ஒரு விதமான இவ்வளோ ஒரு ஸ்பீடாக நம்ம காளி வந்து அனுகிரகம் பண்ணுறோன்னா இந்த ஒரு விஷயத்தால் தான். அது அம்மா சொல்லி கொடுத்ததை நான் பண்ணுறேன், அவ்வளோதான்.
இப்போ நிறைய ப்ராப்ளம் இருக்கும், அதுக்கான நிறைய நிறைய அதோட மு- அதோட ரூட் வந்து வேற எங்கேயாவது இருக்கும். நீங்க வந்து நாகசர்ப்ப தோஷம் தான் அப்படின்னு கண்டுபிடிச்ச ஏதாச்சும் ஒரு விஷயம், ஒரு இன்சிடென்ட் சொல்ல முடியுமா?
சி ஆக்சுவலி வந்து ஒரு வாட்டி என்னாச்சு, நிறைய பேர் அந்த பொண்ணு வந்து பேரழகி, ரொம்ப அழகி. ஆனால் கல்யாணம் பார்க்குறாங்க, நல்ல படிப்பு நல்ல வசதி, கல்யாணம் பார்க்குறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு போக சொல்ல அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுது.
ம்.
யாருக்கு? மாப்பிள்ளை வீட்டுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுது.
ம்.
அந்த மாதிரி ரெண்டு மூணு சம்பவம் நடந்துருச்சு. அப்போ இவங்க என்ன பண்ணிக்காங்க, ஜாதகத்தை போய் இன்னொரு வாட்டி பார்த்துருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, ராகு கேதுவோட இது வந்து உச்சத்தில் இருக்குது, அதனால தான் உங்கள் பொண்ணுக்கு இந்த மாதிரி இருக்குது. அப்போ இதுக்கு இது இதுக்கு என்னதான் பரிகாரம்னா காளகஸ்தி போங்க சொல்லியிருக்காங்க. இவங்க காளகஸ்தி போய் பரிகாரமும் பண்ணிக்கிறாங்க.
ம்.
பரிகாரம் பண்ணி வந்தால் கூட அதே மாதிரி தான் அந்த பொண்ணுக்கு இருந்திருக்கு, எந்த ஒரு விஷயமும் கிடையாது.
ஓ.
ஆனால் முன்னாடி இருந்ததுக்கும் காளகஸ்தி போனதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்குது அவங்களுக்கு. அப்போ அவங்க வந்து நம்மளோட சேனல் யூடியூப்பில் பார்த்துட்டு வந்தாங்க. வந்துட்டு இங்கே பரிகாரம் பண்ணி இன்றைக்கி கல்யாணமாகி அந்த பொண்ணுக்கு குழந்தையும் இருக்குது, பத்ரகாளிக்கு ஆடும் கொடுத்து முடித்தாங்க.
ஓ. ம்.
இங்கே எப்படின்னா பதினொன்று நாள் விரதம் இருந்து இந்த பத்ரகாளி பூஜையை அட்டன் பண்ணணும்.
ம்.
இந்த பத்ரகாளி பூஜை முடிஞ்ச உடனே உங்களுக்கு சக்ஸஸ் வந்துடும். சக்ஸஸ் முடிஞ்ச உடனே பத்ரகாளிக்கு ஆடு கொடுத்து முடிச்சிடணும். இங்கே இங்கே அப்படி தான். இங்கே வந்து பேச்சுக்கு அங்கே இடம் கிடையாது. எந்த மாதிரி தோஷங்கள் இருந்தாலும் கிடையாது, எந்த மாதிரி சாபங்கள் இருந்தாலும் சரி, எந்த மாதிரி தடைகள் இருந்தாலும் சரி, இங்கே வந்தாங்கன்னா அந்த பரிகாரம் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ். உங்களுக்கு முடித்த உடனே அந்த அம்மாவுக்கு ஆடு பலி கொடுத்து முடிச்சிடணும். இந்த அம்மா மாட்ட இது வரைக்கும் எங்கள் கோயிலில் ஒரு ஆடு கூட தவறுனதே கிடையாது.
ம்.
மாதத்துக்கு நாலு பூஜை நடக்கும். ரெண்டு வியாழக்கிழமைகள ஒரு அமாவாசை, ஒரு பௌர்ணமி. அமாவாசை பௌர்ணமி நைட்டு யாக பூஜை முடித்து மறுநாளைக்கு பலி பூஜை பண்ணிக்க தன்னால் ஆடு வந்து நிற்கும் இங்கே.
இது வரைக்கும் நாங்கள் வந்து ஆடு வெட்டாமல் சரித்திரமே இல்லை. அவ்வளோ பேருக்கு ரிசல்ட், அவ்வளோ பேர் ஆடு ஆறு மாதம் வரைக்கும் எனக்கு வந்து ஆடு வந்து புக்கிங்கில் இருக்குது.
ம்.
அப்போ எவ்வளோ பேர் இங்கே வந்து அனுகிரகம் பண்ணியிருக்காங்க அம்மா. ஸோ இங்கே முழுக்க முழுக்க அம்பிகை தான், நம்ம ஒன்றுமே கிடையாது. இந்த இடத்துல என்னை வச்சுருக்கா, அவ்வளோதான். ஸோ அது ஒரு சந்தோஷம் எனக்கு. ஏன்னா அகோரிகளுக்கு வந்து எந்த ஒரு தோஷமோ எந்த ஒரு கண்டங்களோ எந்த ஒரு சாபங்களோ அப்பாற்பட்டவங்க என்னோட குருமார்கள்.
ம்.
அப்போ அதனால் வந்து அவங்கள வழிபாடு பண்ணுறவன் நான். அப்போ எனக்கும் அந்த பலம் தானே வந்தாகணும். ஸோ நாகதோஷங்களும் சரி, சனி தோஷமும் சரி, இந்த கிரக தோஷமும் சரி, எந்த மாதிரி தோஷங்கள், ப பித்ரு தோஷம் சரி, செத்து போனவங்க தோஷம் சரி, பிண தோஷம் சரி, நீங்கள் எந்தெந்த தோஷம் உலகத்தில் சொல்லுங்க அத்தனைக்குமே இந்த குண்டம் பதில் சொல்லிடும். ஏன்னா அது யோனி குண்டம், அது சாதாரண குண்டம் இல்லை. அது வந்து அசாமில் இருக்கிற அந்த காமாக்கியா தேவியோட குண்டம். இந்த குண்டத்துக்கிட்ட போகிறதுக்கே ஒரு சக்தி இருக்கணும், இல்லைன்னா அந்த குண்டம் பஸ்மமாகிடும். தெரியுமா உங்களுக்கு?
ம். ம்.
இது என்னோட குண்டம், இது நான் எனக்கு என் தாய் அனுகிரகம் பண்ண குண்டம் இந்த யோனி குண்டம். அப்போ இந்த யோனி குண்டத்தில் என்ன மாதிரி சாபங்கள் எது போனாலும் உள்ளே முடிச்சிடும் கதையை. திருப்பி அதுலேருந்து அவங்க தொடவே தொடாது. இந்த உலகத்தில் இந்த சக்தியை, இந்த பூஜையை முறியெடுக்கிற சக்தி உலகத்தில் யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும் நான். ஏன்னா இந்த சமீப காலத்தில் எவ்வளோ பேர் எனக்கு எதிரிங்க வந்து எ எதிர்த்து வந்தாங்க, எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க. அவங்களோட நிலை இன்னைக்கு என்ன, முடிச்சுட்டா கதையை. அதே மாதிரி யார் யாருக்கு நான் என்னென்ன அனுகிரகம் பண்ணணும் இன்னைக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகிக்குது. எத்தனையோ கேஸை வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துருக்கேன். எத்தனையோ பேருக்கு நான் வந்து மரணமாகி கூட அவங்க சொல்லிக்கிறேன் இந்த மாதிரி நடக்கும் சொல்லிட்டு, அதையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஏன்னா இந்த யோனி குண்டத்தில் ஒரு தடவை நீங்கள் உட்காந்து ஏஞ்சிங்கன்னா இதோட பலத்துக்கு முன்னாடி உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த யோனி குண்டம் உட்காரத்துக்கே பல ஜென்ம பூர்வ ஜென்ம புண்ணிய ஜென்மம் இருந்தால் தான் இந்த யோனிக்கிட்டே வர முடியும். ஏன்னா இந்த குண்டத்துக்கு அதிபதி அசாமில் இருக்கிற காமாக்கியா. காமாக்கியா மட்டும்தான் எந்த தந்திர மந்திரத்துக்கு அதிபதி அவ. என்ன எல்லா விதமான மாந்திரிக சக்திக்கு உச்சக்கட்ட தேவி அவ தான். அவளோட ரூபம் மகாகாளி, மகாகாளியோட ரூபம் காமாக்கியா. தட்சிணகாளி தான் முதன்மையான தேவி. தட்சிணகாளிக்கு மேலே எதுவுமே கிடையாது. ஸோ தட்சிணகாளிக்கு அனுகிரகம் பண்ணது இந்த காமாக்கியா இது. ஸோ அதனால நம்மளுக்கு இந்த பூஜையோட பலம் இந்த அளவுக்கு தெரியறதால நம்பி வரவங்களுக்கு நல்லது நடக்கும். நூறு பேர் வந்தால் கூட நூறு பேருக்கு நல்லது நடக்கும். அதில் ஒருத்தர் ரெண்டுக்கு கூட மிஸ்ஸே ஆகாது. பத்து பேர் வந்தாலும் பத்து பேர், ஒருத்தரை உட்கார வச்சா கூட ஒரு அவங்க நல்லது நடந்தே ஆகும். ஸோ அந்த நம்பிக்கை இந்த இந்த யோனி குண்டத்தில் நான் வச்சிருக்கிறேன். அந்த அம்பிகை இதை அனுகிரகம் பண்ணதால் அந்த அனுகிரகம் யார் இங்கே வரணும்னு அவள் கூப்பிட்றாலோ அவங்க மட்டும்தான் இங்கே வர முடியுமே.
ம். ம்.
நானே நினச்சா கூட யாரையும் உட்கார வைக்க முடியாது. அதனால நான் வந்து இதில் வந்து ரொம்ப சீரியஸாக இருப்பேன்.
ம்.
நான் உங்களால் கரெக்டாக விரத முறைகளை, விரத பூஜைகளை அனுசாசனம் பண்ண முடியுதா மட்டும்தான் நான் உள்ளே சேர்ப்பேன்.
ம்.
இல்லைன்னா எத்தனை கோடியில் எத்தனை லட்சம் எனக்கு கொடுத்தா கூட வெளியே போங்கன்னு சொல்லிடுவேன் நான். இங்கே பணம் காசுக்கு எனக்கு முக்கியமே கிடையாது. வரவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட். முடிஞ்சோன்னா காலிக்கு ஆடு கொடுத்து முடிச்சுட்டு போயினே இருக்கணும், அவ்வளோதான்.
மேம், இப்போ ஐந்து தலை நாகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அது உண்மையா?
சி உண்மை பொய் இந்த பேதத்துக்கே இடம் கிடையாது.
ம்.
ஏன்னா சர்வதோஷத்துல சக்தி உலகத்துக்கே தெரியும்.
ம்.
அதனால தான் எல்லா தெய்வங்களுமே சர்பத்தோட இருக்கிறாங்க. சி மகாவிஷ்ணு ஆதிசேஷனோட படுத்துனுக்கிறார், பரமேஸ்வரன் வாசுகியோட இருக்கிறார், மாறி கொடையா நிற்கிறார். சரி, அந்த மாதிரி சர்பத்துக்கு அந்த பலம் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது இருக்கிறாங்களா இல்லையான்னு பே பேச்சுக்கே கிடையாது. நம்ம பார்க்குறோமா, நம்மளுக்கு இந்த விதியில பார்க்கணும்னு விதி இருந்தால் கண்டிப்பாக பார்த்தாகணும்.
ம். அதே மாதிரி இது எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ ஐந்தலை நாகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனா அது வந்து தெய்வ சக்தி படைச்ச மனிதர்களுக்கு மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும்னு சொல்றாங்க.
ம் விதியில வந்து உனக்கு அழித்தகம் இல்லை, பத்து தலை நாங்கள் பார்க்கணுங்கிற விதி பார்த்து தான் ஆவணி.
ம்.
அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. சரி, எல்லாமே வந்து கர்மாவின் அடிப்படையில் தான் நடக்கும்.
ம்.
எல்லாமே விதியின் அடிப்படையில். நம்மளால எதுவுமே மாற்ற முடியாது, நம்ம மாற்றவே முடியாது. ஒரு க்ஷணம் கூட நம்ம மாற்ற முடியாது, முடிஞ்சிருச்சு. அவங்களாம் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி அழகாக பேப்பரில் நம்ம தலையில் ஒட்டி அமைச்சிருவாங்க, போயிட்டு வாங்க கீழே சொல்லிட்டு. அதில் வந்து நம்ம வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத விஷயத்தை நம்ம தலையில் போடும்போது தான் இன்னும் அந்த வந்து பிரச்சனைகள் அதிகமாகும். அதனால தான் ஆன்மீக நெறியில் வரும்பொழுது இதெல்லாம் நம்ம சர்வசாதாரணமாயிடும். இப்போது நீங்கள் வந்து இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ நான் வந்து இதே வந்து என்னோடய குருமார்கள் கேட்கும் பொழுது அவங்களாம் வந்து கங்கையிலையோ இமாச்சலோ கண்டிப்பாக அவங்க பார்த்துருக்கலாம். பட் ஆனால் அவங்க வந்து அதை பார்த்தா கூட என்ன பண்ணுவாங்க, அதை வெளியே சொல்ல மாட்டாங்க.
ம்.
அப்படி கையெடுத்து கும்பிட்டு அந்த தியான நிலையில போயிடுவாங்க. அதே மாதிரி அப்போ நான் பார்த்ததில்ல என்ன, ஆனால் நான் வந்து என் கிணவுல பார்த்துருக்கேன்.
ஓ.
ரெண்டாவது வந்து இந்த பாம்பு மேய்க்காடு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேரளாவில் இருக்கு பாருங்கள், ஒரு வாட்டி போயிட்டு வாங்க.
ம், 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 ம்.
இந்த நாகசர்ப தோஷங்கள் இருக்கவங்க கூட ஒரு தடவை பாம்பு மேய்க்காடு போயிட்டு வந்தால் இந்த தோஷத்தோட வீரியமே குறைஞ்சி போயிடும். ஏன்னா அங்கே என்னன்னா ஆதி காலத்தில் சோட்டானிக்கரை பகவதி அம்மா, உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம கோயில் பிரதான தேவி அந்த அம்பிகை பத்ரகாளியும் சோட்டானிக்கரை பகவதி அம்மா தான். அந்த அம்பிகையை வாசுகி தேவன், வாசுகி தெரியும், சிவபெருமான் கழுத்தில் இருக்க நாகம். அந்த வாசுகி பகவதி அம்மா வழிபாடு பண்ணிட்டு க திருப்பி வந்து கைலாய மலைக்கு போகும் பொழுது அப்போ அங்கே ஒரு பாம்பு மேய்க்காடு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து ஒரு முனிவர் வந்து தபஸ் பண்ணிக்கிறார். அந்தி சாயிர டைமில் வந்து அவர் அங்கே பூஜை பண்ணினுக்க சொல்ல அவருக்கு வந்து அந்த நதியில் வந்து சல சலசலன்னு சவுண்டு. அப்போ உடனே அவர் போய் பார்க்குறாரு, யார் வந்திருக்குன்னு பார்த்தா வாசுகி வந்து நகர்ந்து போய் நிற்கிறாரு. அப்போ இவர் வந்து என்ன பண்ணிக்கிறாரு, தன்னோட கையெடுத்து கும்பிட்டு வேண்டியிருக்காரு, வாசுகி நில்லுங்க காட்சி கொடுங்க சொல்லிட்டு. அப்போ அவர் வந்து நின்று காட்சி கொடுத்துட்டு என்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அப்போ இவர் என்ன சொல்லிருக்காரு, என்னோட வீட்டில் நீங்கள் ஒரு வா சாப்பிட்ணும், ஒரே ஒரு வாட்டி என் வீட்டில் என்னோட குடியில் வந்து உட்காந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ வாசுகி பகவான் சரி முனிவர் கூப்பிட்றாரு இல்லைன்னு சொல்ல மறுக்க கூட சொல்ல உள்ளே போயிட்டு அந்த விருந்தோம்பல அவர் ஏற்றுனுக்கிறார். ஏற்றுனா அவர் ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷமானோடனே உங்களுக்கு என்ன வரம் வேணும் சொ வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு.
ம்.
அப்போ இந்த முனிவர் முனிவர்களுக்கு என்ன தேவை? பணம், பொருள், அதெல்லாம் மனிதர்கள் தான் அலையிறோம், அது வேணும் இது வேணும் அது சொல்ல மனு முனிவர்கள் ரிஷிகள் அது கிடையாது. எப்பவுமே உலக நன்மைக்காக தான் அவங்க இருப்பாங்க. என்ன அப்போ அவர் என்ன கேட்டிருக்காரு, நீங்கள் இந்த இடத்துல வந்து கால் வச்சு இருக்கீங்களே, நீங்கள் இந்த இடத்துல யார் வராங்களோ ஏழு ஜென்மத்தோட நாகசர்ப தோஷத்தோட இது விலகும்னு சொல்லிக்கிறார்.
ம்.
இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது, சரியா? ஏன்னா நான் அடிக்கடி அங்கே போகிறவன், அதனால தெரியும்.
ம்.
நம்ம சர்பத்தோட இது நம்ம பண்ணுறதால நான் எப்பவுமே வந்து கேரளா போனால் நாக சர்பதோஷத்துக்கு அந்த எல்லையில் போய் கால் வச்சுட்டு வருவேன் நான். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட். நம்ம பூச்சி சும்மா உட்காந்துக்கினே மணியாடுறது கிடை கிடையாது. ஒரு ஒரு எல்லைக்கும் அந்த சக்தியை நம்ம வந்து நம்மளுக்கு நம்ம ரீக்ரியேட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். சும்மா அப்படியே உட்காந்துருந்து ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அப்போ அங்கே போய் நான் போய் அப்போ அவங்கள பார்த்து, அந்த பெரியவங்களை பார்த்து, அந்த அந்த அவங்க வந்து அந்த வம்சத்தில் இருக்கிறவங்க அந்த பூஜை பண்ணியிருக்காங்க, அவங்கள பார்த்து அப்போ அவங்க சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் நான் அங்கே முங்கி எழுந்துச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தேன். அந்த பிரார்த்தனை பண்ணிட்டு நான் வந்து நம்ம வீட்டில் படுத்துன்னு இருக்கிறேன். அன்னைக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்க, பல லட்சம் நாகங்கள், நீங்கள் சொல்கிறீங்களா அஞ்சு தலை, அந்த தலை, பத்து தலை, ரெண்டு தலை, ஒரு தலை, அப்படியே பறந்து என்கிட்ட வருது.
ம்.
என்ன ஒன்றும் பண்ணல, பறந்து அவ்வளோ நாகங்கள் வந்து என்கிட்ட வருது. நான் அப்போ நினச்சிக்கினேன், அத்தனை பேர் வந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுறாங்க. நான் அவங்களுக்கு உடனே சொல்கிறேன்னா சொன்னப்போ உனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காங்க சொல்லிட்டு அன்னையிலேருந்து நிறைய என் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் வந்தது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இன்னை வரைக்கும் என்னோடய பூஜையில் ஒரு அஞ்சு குடும்பம் வருதுன்னா அந்த அஞ்சில் ஒரு ரெண்டு மூணாச்சு நாகசர்ப தோஷத்தோட இது வந்துடுவாங்க.
ம். ம்.
ஸோ அது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். பரவாயில்ல, நம்ம அங்கே போய் கால் வச்சது அனுகிரகம் வாசுகி பகவான் நம்மளை வந்து அனுகிரகம் பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அங்கே மந்திரக்கட்டை போட்டிருப்பாங்க. அந்த பாம்பு மேய்க்காடில் வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய ஒரு ஊரே அந்த பெரிய அரண்மனை மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த அரண்மனை பின்னாடி நதி ஓடின்னு இருக்கும். இந்த முன்னாடி வந்து பெருசாக குளிக்கிறதுக்கு மட்டும் அவங்க வந்து மந்திரக்கட்டு போட்டிருக்காங்க. அவங்க மட்டும் தான் அந்த முங்கி எழுந்துச்சு குளிக்க முடியும். அதை தாண்டினீங்கன்னா இந்த தாமரை செடிங்கள் எப்படி இருக்கலாம், அதை மாதிரி ஃபுல்லாக கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் ஃபுல்லாகவே அந்த தாமரை இலையாலே க்ளோஸ் ஆகிருக்கும்.
ம்.
இதில் என்னென்னா இந்த மந்திரக்கட்டு போட்டிருக்காங்களே அது வரைக்கும் தான் நம்மளால் குளித்து முங்கி எழுந்த முடியும்.
ம்.
அதுக்கு மேலே போனால் உயிருக்கு கேரண்டி கிடையாது.
ம்.
ஏன்னா லட்சோபம் லட்சம் நாகங்கள் அங்கே வசிக்குதுன்னு ஐதீகம்.
ம். ம். ம்.
ஏன்னா வாசிக்கு வந்த இடம் இல்லை, புரியுதா? அதனால் பாம்பு மேய்க்காடு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த. ஒன்றும் இல்லை, நீங்கள் யூடியூப்பில் கூகுளில் போட்டு பாம்பு மேய்க்காடு டைப் பண்ணுங்களேன், அந்த ஸ்டோரி அப்படியே நீங்கள் படிப்பீங்க. ஸோ அந்த முடிஞ்சால் நீங்கள் நாகசர்ப்பம் ரொம்ப உங்களுக்கு உக்ரமாக இருந்தது சொல்கிறதுக்கு இங்கே வந்தாலும் நான் சரி பண்ணிடுவேன். அப்படி நீங்கள் அந்த மாதிரி எங்கேயாவது போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போயிட்டு வரலாம், தப்பு கிடையாது.